பழனிசாமி பொதுச் செயலாளர் ஆவதற்கு மேல்மட்டத்துல தொடர்பு ஏற்படுத்துவதற்கு தொடர்பு பாலமா இருந்தது RSS. இப்ப எல்லாம் பழனிசாமி இந்த நிகழ்வுகளை கருத்தி இவ்வாறு நான் கூட்டணி வைத்து விட்டேன், அவரோட தொடர்பு இருந்துட்டேன்னு சொல்லி இதெல்லாம் நினைச்சு பார்த்து செத்துருவாரா? தூக்குல மாட்டி தொங்கிடுவாரா? அப்ப தனக்கு வந்தா ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னியா? ஒரே நாள்ல தலைவாசந்தோறும் RSS நிகழ்ச்சி துவக்கி வைக்கிறதுக்கும் பிஜேபியுடன் கூட்டணியாங்கிற கேள்விக்கு திண்டுக்கல் சீனிவாசன் அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை, எது வேண்டாலும் எப்ப வேண்டாலும் நடக்கலாம்னு சொல்வதற்கும் என்ன வேறுபாடு? அப்ப தலவா சுந்தரத்தினை நீக்கின பழனிசாமி திண்டுக்கல் சீனிவாசனை நீக்க முடியுமா? நீக்கிடுவாரா? அந்த அளவுக்கு தெம்பும் திராணியும் பழனிசாமிக்கு இருக்கா? ஆள்பவனையும் சந்திக்க வேண்டியிருக்கிறது, நாம் ஆண்டவனையும் சந்திக்க வேண்டியிருக்கிறது. பாஜக போய் சேர்றதுக்கு எதுக்கு நாங்க அதிமுக மீட்கணும்னு ஒரு குழு நடத்தணும்? பாஜக சேர்ற மாதிரி இருந்தா அதிமுகன்னு சொல்லாம பிஜேபி சொல்லிட்டு போயிடலாமே. மத்திய அமைச்சராகலாம், கவர்னர் ஆகலாம், ஏராளமான வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னும் பழனிசாமியும் ஒரு முகமா மலரல. புரட்சி தலைவர் முகம்னா முகராசி, இந்த முகத்தை காட்டினால் 30 லட்சம் வாக்குகள் நிச்சயம்னு அண்ணா சொன்னார். புரட்சி தலைவி அம்மா முகத்தை காட்டி கையசைச்சாலே போதும், ஓட்டு விழுந்துச்சு. இந்த பழனிசாமி முகத்தை நாங்களும் காட்டி காட்டி பார்த்தோம். அண்ணன் செல்லூர் ராஜு சொன்ன மாதிரி கூவி கூவி கேட்டு பார்த்தோம், ஒருத்தன் ஓட்டு போடுற மாதிரி இல்லை. அதிமுக வெற்றி பெறாது, பலகீனமா இருக்கு அப்படின்னு எடுத்து சொன்னாலும் யார் பேச்சையும் கேட்கறது இல்லை. பழனிசாமி தலைமையில ஆட்சி அமைப்புன்னே சொல்லல. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி அமைப்பு ராஜேந்திர பாலாஜி பேசும்போது மீட்டிங்ல எல்லாம் பேசியிருக்கிறார். கோயில்பட்டியில நடந்த விஸ்வகர்மா அவங்களுடைய மாநாட்டுல பேசும்போது கூட எங்களை ஒதுக்க நினைத்தாலோ எங்களை புறக்கணிக்க நினைத்தாலோ விளைவுகள் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு பகிரங்கமாகவே பழனிசாமியின் பேரை சொல்லாமலே மிரட்டல் விடுத்திருக்கிறார். தேன் கூட்டுல எப்படி கை வச்சால் என்ன விளைவை ஏற்படுத்துமோ, எப்படி புற்றுக்குள் கைவிட்டால் பாம்பு எப்படி கொத்தி விடுமோ, அதுபோல் தலைவாய் சுந்தரத்தின் மீது கை வைத்து பழனிசாமி இப்பொழுது மாட்டிக்கொண்டு விட்டார்.
Globe 360 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் அதிமுக உரிமை ஒருங்கிணைப்பு குழுவினுடைய OPS அணியின் செய்தி தொடர்பாளர் திரு kavingar kannanji அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவினுடைய கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் அமைப்பு செயலாளருமான முன்னாள் அமைச்சர் திரு தளவாய் சுந்தரம் அவர்கள் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறாரு. தளவாய் சுந்தரம் அவர்கள் நடவடிக்கை எடுத்தால் பரவாயில்ல, இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏங்கிற அடிப்படையில இந்த RSS நிகழ்வு தொடங்கி வச்சேன், 15 ஆண்டு காலமாக நான் வந்து RSS சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளை கலந்துக்கிட்டு வரேன் அப்படின்னு பதில் அறிக்கையை சொல்லியிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க இந்த நிகழ்வு?
ஆமா, இது அண்ணன் தளவாய் சுந்தரம் சொல்வது போல தொடர்ந்து அவர் இந்த RSS நிகழ்ச்சியில கலந்துக்கிறத வாடிக்கையாவே வச்சிருக்கிறார். அது போக கன்னியாகுமரி மாவட்டம் என்பது தேசிய அளவில் பாஜகவையும் காங்கிரஸையும் பிரதானமாக கொண்டு இயங்கக்கூடிய அந்த மாவட்டம். அதனால ஒரு கட்சி அங்க அதிமுகவோ திமுகவோ வெற்றி பெற வேண்டும் என்றால் காங்கிரசுடன் கூட்டணி வைக்க வேண்டும் அல்லது பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும். இப்பொழுது காங்கிரசுடன் கூட்டணி வைக்க அதிமுகவிற்கு வாய்ப்பு இல்லை, வேறு வழியே இல்லை. பாஜகவுடன் கூட்டணி வைத்தால்தான் அங்க எம்எல்ஏக்களை பெற முடியும் என்கிற சூழல் இருக்கிறது. இந்த சூழலை தொடர்ந்து கருதித்தான் அண்ணன் தளவாய் சுந்தரம் அவர்கள் அந்த RSS உடன் பாஜகவுடன் நெருக்கமாகவே இருந்து வருகிறார். அது போக RSS என்பது ஒரு அமைப்பு, ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கம்ங்கிற ஒரு அமைப்பு. அது பாஜகவின் ஆதரவு அமைப்பு, அவ்வளவுதான். ஆனால் பாஜகவின் ஒட்டுமொத்த முடிவுக்கும் RSS காரணமாக இருப்பதல்ல. அதே போல் RSSங்கிறது அரசியலுக்குள்ள நேரடியா தலையிடாத ஒரு அமைப்பு. அது தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டத்துல, திருநெல்வேலி மாவட்டத்துல ஒரு பலமான அமைப்பா அது வளர்ந்து வந்துகிட்டே இருக்கு. அது தளவாய் சுந்தரத்திற்கும் கன்னியாகுமரியில இருக்கிற அதிமுகவிற்கும் அப்படி ஒரு தொடர்பை ஏற்படுத்தி வைத்திருப்பது கட்சிக்குத்தான் நல்லது. ஆனால் எந்த நல்லதையும் யார் சொன்னாலும் பழனிசாமிக்கு அது பிடிக்காது.
சார், ஆனா தொடர்ச்சியா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ச்சியா பாஜகவோடு கூட்டணி கிடையாது, கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு.
பழனிசாமி
அப்படிப்பட்ட சூழல்ல இந்த செயல்பாடு சரியா இருக்குமா?
பாஜக வேறு, RSS வேறு. இன்னொன்னு, பழனிசாமி முதலமைச்சரா யாரால தேர்ந்தெடுக்கப்பட்டார்? சசிகலா அவர்களால். எம்எல்ஏக்களா விரும்பாத போது யார் அவரை சரி கட்டி, எம்எல்ஏக்களை சரி கட்டி பழனிசாமி இருக்கட்டும்னு சொன்னா அண்ணன் தினகரன். பழனிசாமியினுடைய ஆட்சி கவுந்துற சூழ்நிலையில யார் ஆதரவு கொடுத்தா? ஐயா OPS. அதனை தொடர்ந்து 4 ஆண்டு காலம் யார் பழனிசாமி ஆட்சியை கவித்திராம காப்பாத்துனா? பாஜக. பழனிசாமி பொதுச் செயலாளர் ஆவதற்கு மேல்மட்டத்துல தொடர்பு ஏற்படுத்துவதற்கு தொடர்பு பாலமா இருந்தது RSS. இப்ப எல்லாம் பழனிசாமி இந்த நிகழ்வுகளை கருத்தி இவ்வாறு நான் கூட்டணி வைத்து விட்டேன், அவரோட தொடர்புல இருந்துட்டேன்னு சொல்லி இதெல்லாம் நினைச்சு பார்த்து செத்துருவாரா? தூக்குல மாட்டி தொங்கிடுவாரா? அப்ப தனக்கு வந்தா ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னியா? தான் ஆட்சியில இருப்பதற்கும் அதிகாரம் செலுத்துவதற்கும் பதவி சுகத்தை அடைவதற்கும் RSS பாஜகவுக்கும் தேவை. தளவாய் சுந்தரம் ஒரு எம்எல்ஏ ஆகிறதுக்கு RSS தேவை இல்லையா? பாஜக தேவை இல்லையா? அப்போ ஒரு தலைவன் யாருடன் கூட்டணி வைப்பது வைக்கக்கூடாது என்பதை முடிவு செய்ததுக்கு பிறகும் தலைவன் பேச்சை கேட்டு தொண்டர்களும் தமிழக மக்களும் இவர் சொல்வதுதான் வேதவாக்கு சத்தியம் என்று கருதி வெற்றி பெற வைத்திருந்தால் பழனிசாமியைத்தான் முழு முதல் தலைவனாக ஏற்று எல்லோரும் பயணித்திருப்போம். ஆனால் பழனிசாமி தொடரும் தோல்வி நாயகனாக போய்விட்டார். பழனிசாமி முன்னிலைப்படுத்தினா எந்த தேர்தலிலும் வெற்றி பெற முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பழனிசாமி எப்படி முன்னிலைப்படுத்துவது? அந்தந்த மாவட்டத்துல அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் தாங்கள் வெற்றி பெறுவதற்கான வீகத்தை வகுக்க வேண்டிய துரதிருஷ்டவசமான சூழ்நிலை இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. அதை தளவாய் சுந்தரம் செஞ்சிருக்கிறார். இப்ப அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக, இதுக்கு முன்னாடியே தொடர்ந்து அவர் செய்யட்டும், இப்பயும் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக பிஜேபி தயவு தேவைப்படும்னு அந்த மாவட்டத்துல ஏற்படுத்தியிருந்தா அதுல என்ன தப்பு? அப்படியே நீங்க கருதி இருந்தனா கூட பிஜேபி கூட கூட்டணி இல்லையே, நீங்க தனியா இப்படி ஒரு கூட்டத்துல கலந்துக்கிறீங்களேன்னு சொல்லி தனியா கூப்பிட்டு இருக்கணும், கண்டிச்சிருக்கணும். அவருக்கு இனிமே இந்த மாதிரி செய்யாதீங்கன்னு சொல்லியிருக்கணும். அதை உடனடியா நீக்கிறதுனா நீங்க என்ன பெரிய அண்ணன் நினைப்பா உங்களுக்கு? நீங்க நீக்கிட்டா புரட்சி தலைவி அம்மா மாதிரி உடனே ஐயோ அம்மா பகச்சிட்டோம் அப்படின்னு நினைச்சுப்பாங்களா? போப்பா ஏ போப்பாட்டு போயிடுவார் அவர். தலா சுந்தரத்துக்கு பொருட்டாவே கருத மாட்டார். ஏன்னா பழனிசாமி இல்லாட்டலையும் பழனிசாமியே தேவையில்லை தளவாய் சுந்தரத்துக்கு கன்னியாகுமரிக்கு. அதனால பழனிசாமி ஒரு பொருட்டாவே அவர் கருத மாட்டார்.
இதே நேரத்துல முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் வந்து பாஜகவோடு கூட்டணியா அப்படிங்கிறது தேர்தல் நேரத்துல பார்ப்போம், தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆனா எடப்பாடி அழுத்தம் திருத்தமா கூட்டணி கிடையாதுங்கிறாரு. இப்ப இவருடைய கருத்துக்கள், இந்த கருத்துக்கும் நடவடிக்கை எடுப்பாங்களா?
ஒரே நாள்ல தளவாய் சுந்தரம் RSS நிகழ்ச்சி துவக்கி வைக்கிறதுக்கும் பிஜேபியுடன் கூட்டணியாங்கிற கேள்விக்கு திண்டுக்கல் சீனிவாசன் அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை, எது வேண்டாலும் எப்ப வேண்டாலும் நடக்கலாம்னு சொல்வதற்கும் என்ன வேறுபாடு? ரெண்டும் ஒண்ணுதானே. அப்ப தளவாய் சுந்தரத்தினை நீக்கின பழனிசாமி திண்டுக்கல் சீனிவாசனை நீக்க முடியுமா? நீக்கிடுவாரா? அந்த அளவுக்கு தெம்பும் திராணியும் பழனிசாமிக்கு இருக்கா? அப்ப தலைவரை தவிர்த்து விட்டு அனைவரும் ஆளாளுக்கு ஒரு முடிவை அறிவிக்கிறார்கள்ல, ஆளாளுக்கு ஒரு கருத்தை சொல்றாங்கல்ல. காரணம் என்ன? தலைமை சரியில்லை, தலைமைக்கு பழனிசாமி தகுதியற்றவர் என்பதை எல்லோரும் கருதித்தான் வாய்க்கு வந்ததை பேசுறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பழனிசாமி 2-3 கோஷ்டிய பழனிசாமியை உருவாக்குறார். உருவாக்கி ஒருத்தருக்கு ஒருத்தர் கோஷ்டி பூசலை அவரே ஏற்படுத்துறார். இப்ப அதிமுகவை பலப்படுத்துவதை விட பலகீனப்படுத்துவதுல பழனிசாமி தான் முக்கியமா மூல காரணமா இருக்கிறார். ஒரு தலைவனை தன் கட்சியை தானே அழித்துக் கொள்கிறார். யானை எப்படி தன் தலையில் மண்ணை அள்ளி போட்டுக் கொள்ளுமோ அதே போல பழனிசாமி மண்ணை அள்ளு மட்டுமல்ல, அடுப்பு பத்த வச்சு அதுல ஏற்படுகிற கங்கையும் அள்ளி தான் தலையிலே போட்டுக்கொண்டு ஐயையோ கொதிக்கிறதே, வேகிறதே, தீப்பிடிச்சு எரிகிறதே என்று கத்துறார், கதறார். பழனிசாமிக்கு கட்சி நடத்த தெரியல, அனைவரையும் அரவணைச்சு போக தெரியல. புரட்சி தலைவர் எம்ஜிஆரை போலயோ புரட்சி தலைவி அம்மாவை போலயோ லீடர்ஷிப் குவாலிட்டியோட தொண்டர்களை நிர்வாகிகளை ஒரு குடையின் கீழ் இணைச்சு அரவணைச்சு ஒரு கட்சியை வெற்றிக்கான முகாந்திரத்துக்கு இட்டு செல்வதற்கான சிந்தனையும் இல்லை, செயலும் இல்லை.
சரி, இப்ப பழனிசாமி அவர்கள் தான் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறார். அவர் தன்னுடைய கட்சி வளரணும் தானே நினைக்க முடியும். இன்னொரு தரப்பினர் என்ன கேக்குறாங்கன்னா, ஓபிஎஸ் அவர்கள் இன்னமும் பாஜகவை தான் நம்பிட்டு இருக்கிறாரு, பாஜக திருப்பியும் தூக்கி கட்சியை நம்ம கையில கொடுத்துருவாங்க, கட்சியில நம்மள சேர வச்சிருவாங்க, இப்படிங்கிற ஒரு ஆசையில ஓபிஎஸ் அவர்கள் இப்ப மீண்டும் டெல்லிக்கு போயிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
பழனிசாமியை இதுவரை நடந்து முடிந்த வழக்குகள் அத்தனையிலும் யாரும் பொதுச் செயலாளர் என்று ஒத்துக்கொள்ளவும் இல்லை. ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்பது முற்றிலும் நீக்கப்பட்டதுதான் என்று சொல்லவும் இல்லை. இன்னமும் தொக்கி நிற்கிற பிரதான வழக்கு நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிற சிவில் நீதிமன்றத்தில் தான் இந்த வழக்கிற்கான தீர்வு ஏற்பட வேண்டும். அதனால் அதுவரை நாங்கள் எந்த தீர்வையும் சொல்ல போவதல்ல. இப்ப இருக்கிற நடவடிக்கைப்படி நடக்கட்டும். ஆனா இறுதி தீர்ப்பு உறுதியான தீர்ப்பாக சிவில் நீதிமன்றத்தின் மூலமாத்தான் வரணும்னு எல்லா நீதிமன்றமும் சொல்லிருச்சு. அந்த வகையில ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளரும் தேர்தல் ஆணையம் இன்னும் நீக்கல, அதுவும் இருக்கு. இடைக்கால பொதுச் செயலாளர்னு ஏற்படுத்தப்பட்ட இந்த ஏற்பாடையும் தற்காலிக ஏற்பாடாக கருதி அதையும் வாங்கி வச்சிருக்கிறாங்க. இப்ப சுச்சுவேஷன் இருக்கு, டைவர்ஸ் கேஸ் நடக்கு, டைவர்ஸ் ஆகல. டைவர்ஸ் ஆனாத்த அது பிரிவினை யாரு புருஷனா இல்லையான்னு தெரிய வரும். அது வரைக்கும் பிரிஞ்சிருந்தாலும் புருஷன் புருஷன் தான், டைவர்ஸ் வர்ற வரைக்கும். இப்ப ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளருங்கிறத தொடருது. அதைத்தான் பழனிசாமியும் கடைசியா சிவில் நீதிமன்றத்தில் நடந்த வழக்குல தன்னுடைய மனுவிலேயே பொதுச் செயலாளர் போட்டதை அதை கேன்சல் பண்ணிட்டு இணை ஒருங்கிணைப்பாளர் கொடுக்கணும்னு நீதிமன்றத்தின் உத்தரவுப்படியே இணை ஒருங்கிணைப்பாளர் கொடுத்திருக்கிறார். அந்த வகையில சட்டப்படி அவர் இணை ஒருங்கிணைப்பாளர். மற்றபடி பொதுச் செயலாளர் போட்டுக்கிறாரே, கட்சி நான் தான் சொல்றாருன்னா அது செல்லாத பொதுக்குழுவின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட இல்லாத பதவிதான் இந்த போலி பொதுச் செயலாளர். இது சட்டப்படி செல்லாது, செல்லத்தக்கது அல்ல.
இந்த நீதி போராட்டம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா தொடர்ந்து ஓபிஎஸ் அவர்கள் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, அவர் இன்னமும் டெல்லியை நம்பிக்கிட்டே இருக்கிறாரு, டெல்லி தனக்கு உதவி பண்ணணும்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வைக்கப்படுதுல்ல.
அதாவது டெல்லிய நம்புறாங்கிற விமர்சனம் வந்து பழனிசாமி தரப்பினரால், அந்த மதுரையில ஒருத்தன் பொய் சத்தியன்னு ஒருத்தர் இருக்கிறான், அவன் தரப்பினரால் திட்டமிட்டு அது ஏற்படுத்தப்படுது. பாஜக வந்து நாம முழுமையா நம்பி பாஜக தலைவர் தான் வேணும்லாம் நினைக்கல. பாஜகங்கிறது ஒரு கூட்டணி கட்சி, மத்தியில் ஆளுங்கட்சி, பிரதமர் இந்த ஸ்தானத்துல அவங்க இருக்கிறாங்க. அதனால நம்ம மரியாதை நிமித்தமாகவும் தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கான கோரிக்கை சம்பந்தமாக தான் நம்ம பேசுவோம். அதுபோக அதிமுகவில் பழனிசாமி இருக்கிற வரை அதிமுகவுக்கு வளர்ச்சியே கிடையாது. ஏன்னா அதிமுக தொடர் தோல்விகளை தொடர்ந்து சந்திப்பதற்கு பழனிசாமியே காரணமாகி விடுறார், வேற காரணமே கிடையாது. வேற நிர்வாகிகள் உழைக்கல, தொண்டர்கள் கட்சிக்காக விசுவாசமா இல்லைன்னு பழனிசாமி சொல்றதெல்லாம் பொய் வேஷம். முழு முதல் காரணம் பழனிசாமி மட்டும்தான். பழனிசாமி அப்புறப்படுத்திட்டாலே அதிமுக வெற்றியை பெறும். அந்த வேலையை நம்ம செய்ய வேண்டிய தேவை நமக்கு இருக்கு. ஏன்னா பழனிசாமியை நம்பி நிர்வாகிகள், செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா, ஒற்றை தலைமை வந்துவிட்டால் நன்றாக இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையில பழனிசாமியினுடைய ஆசைக்கு இவங்க அடிபணிஞ்சிட்டாங்க. ஆனா தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகுதான் தெரியுது, புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் தோற்றுவிக்கப்பட்டு புரட்சி தலைவி அம்மா அவர்களால் மாபெரும் மக்கள் இயக்கமாக மாற்றப்பட்ட அதிமுகவை பழனிசாமியுடைய சுயநலம் குழி தோண்டி புதைக்கிறது. தொண்டர்களுக்கு எந்த நன்மையும் இது ஏற்படுத்தி தரல. அதனால பழனிசாமி அப்புறப்படுத்துவதை தவிர வேற நம்மளுக்கு வேற வழி இல்லைன்ட்டு தான் இப்ப பழனிசாமி அப்புறப்படுத்தணும். அப்புறப்படுத்துவதற்கு சில பொலிட்டிக்கல் பிரஷர் தேவை. அதன் காரணமாக ஆள்பவனையும் சந்திக்க வேண்டியிருக்கிறது, நாம் ஆண்டவனையும் சந்திக்க வேண்டியிருக்கிறது. எதற்கு? அதிமுகவை மீட்பதற்கு. பாஜக போய் சேர்றதுக்கு எதுக்கு நாங்க அதிமுகவை மீட்கணும்னு ஒரு குழு நடத்தணும்? தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுன்னு எதுக்கு ஒரு அமைப்பை ஏற்படுத்தணும்? பாஜக சேர்ற மாதிரி இருந்தா அதிமுகன்னு சொல்லாம பிஜேபி சொல்லிட்டு போயிடலாமே. மத்திய அமைச்சராகலாம், கவர்னர் ஆகலாம், ஏராளமான வாய்ப்புகள் இருக்கிறது. அதையெல்லாம் தரமாட்டேன்னு சொன்னாங்களா? இன்னைக்கு சொன்னா நாளைக்கு பதவியே இருக்கு. ஆனால் அதெல்லாம் எங்களுடைய நோக்கம். அதாவது பழனிசாமி தரப்பு திமுகவை எதிர்ப்பதை விட்டுவிட்டு ஓபிஎஸ் தரப்பையும் ஓபிஎஸ் அவர்களையும் எதிர்க்கிறதை வேலையாவே கருதுறாங்க. ஏன்னா ஓபிஎஸ் தான் மக்கள் செல்வாக்கு படைத்த தலைவர். அவரை திட்டமிட்டு குறை கூறணும், குற்றம் கூறணும், அவர் மேல அவதூறுகளை அள்ளி தெளிக்கணும். இதை தொடர்ந்து செஞ்சா பழனிசாமி வளர்ந்துருவாரா? ஓபிஎஸ் திட்ட திட்ட அவருக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு கூடத்தான் செய்கிறது. அவர் என்னப்பா தவறு பண்ணாரு? அந்த அம்மாவுக்கு விசுவாசமா இருந்தாரு, கட்சிக்கு விசுவாசமா இருக்கிறாரு, நல்லவராச்சே, அவர் ஏப்பா அப்படி அவதூறா பேசுறீங்கன்னு பொதுமக்கள் அனைவருமே ஐயா ஓபிஎஸ்க்கு ஆதரவாத்தான் பேசுறாங்க. கட்சி தொண்டர்களுமே ஐயா ஓபிஎஸ்க்கு ஆதரவாத்தான் பேசுறாங்க. அதனால பழனிசாமி தரப்பு என்ன சொன்னாலும் அது எங்களுக்கு சாதகமாகும். பழனிசாமி தரப்பு என்ன செய்தாலும் அவருக்கு பாதகமும் போயிருது. ஏன்னா அவங்க திமுகவுடன் கூட்டணி வச்சு திமுகவின் வெற்றிக்காகத்தான் பழனிசாமி டீம் வேலை செய்யுது. இன்னைக்கு நடத்தின போராட்டம் கூட இன்னைக்கு ரிசல்ட், தேர்தல் ரிசல்ட் வருது, அமைச்சரவை கூட்டம் இருக்கு. இந்த நேரத்திலயா வந்து மனித சங்கிலி போராட்டம் நடத்துவாங்க? அப்ப ஸ்டேட்டஜி பழனிசாமிக்கு வகுக்கு தெரியலையா, இல்ல திமுகவிற்காக அடிவரி கொடுக்கிறாரா, மயிலிறக வச்சு தடவி கொடுக்கிறாரா? அப்ப திமுகவை பழனிசாமி ஒரு காலம் எதிர்க்க மாட்டார். திமுக சொல்லுகிற வேலைகளுக்குத்தான் அவர் முட்டு கொடுக்கிறது தான் அவர் வேலையா அப்ப செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
இல்ல, இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடத்திருக்கிறாரு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் விகடன்ல ஒரு செய்தி வெளியிட்டிருந்தாங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிலையும் குடும்ப அரசியலை கொண்டு வர்றாரு, மிதுன் பழனிசாமிய அரசியல் ஒரு முகமா எடுத்துட்டு வர முயற்சி செய்யறாரு அப்படிங்கிற ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. அந்த செய்தியை எப்படி எடுத்துக்கிறீங்க நீங்க?
இன்னும் பழனிசாமியும் ஒரு முகமா மலரல. அதுவே மொட்டு மலராம கருகி போச்சு. புரட்சி தலைவர் முகம்னா முகராசி, அந்த முகத்தை காட்டினால் 30 லட்சம் வாக்குகள் நிச்சயம்னு அண்ணா சொன்னார். புரட்சி தலைவி அம்மா முகத்தை காட்டி கையசைச்சாலே போதும், ஓட்டு விழுந்துச்சு. இந்த பழனிசாமி முகத்தை நாங்களும் காட்டி காட்டி பார்த்தோம். அண்ணன் செல்லூர் ராஜு சொன்ன மாதிரி கூவி கூவி கேட்டு பார்த்தோம், ஒருத்தன் ஓட்டு போடுற மாதிரி இல்லை. பழனிசாமி முகத்தை பார்த்தா ஐயாப்பா விடுங்கப்பா, இது என்னப்பா வேற ஆளு மாத்துங்க, ஒரு பச்சைத்துறையை வச்சுக்கிட்டு ஓட்டு கேட்கறீங்க மாதிரி பொதுமக்கள் எரிச்சல் அடைகிறாங்க. பொதுமக்கள் விரும்பல, ஒரு தலைவனை பொதுமக்கள் விரும்பல, ஏற்றுக்கல, ஏற்றுக்கொள்ற மாதிரி ஒரு எந்த நடவடிக்கையும் செய்யல. ஏதோ காசை வச்சுக்கிட்டு மீடியாக்களை சாதகமா பயன்படுத்தலாம், நிர்வாகிகள் காசு கொடுத்து சாதகமா பேச வைக்கலாம்னு நினைச்சா அந்த பிம்பம் எல்லாம் பொதுமக்கள்கிட்ட எடுபடலை. எவ்வளவுதான் பழனிசாமி உயர்த்தி உயர்த்தி பேசி பார்த்தாலும் களத்துல வரும்போது என்னதான் தூக்கி பிடிச்சாலும் வைரம் வைரம் தான், கறிக்கட்டை கறிக்கட்டை தான். கறிக்கட்டை கறியில இருந்து வேணா வைரம் வரலாம், ஆனா வைரம் கறியாகாது. அது மாதிரி பழனிசாமி அதிமுகல இருந்தே வளர்ந்து வந்திருக்கலாம், ஆனா அது கறிக்கட்டை கறிக்கட்டதை கடைசி வரைக்கும் கறித்துண்டு தான். அதை கேட்பார் இல்லை, சிந்திப்பார் இல்லை, சீந்துவார் இல்லை. அதனால பழனிசாமி முன்னிலைப்படுத்தி நம்ம வாக்குகளை பெற முடியாது. இதை பழனிசாமி உணரணும். பல பேர் சொல்றாங்க, நான் இந்த போக்கு இப்படியே போச்சுன்னா நம்ம தோல்வி அடைஞ்சிருவோம், அதிமுக வெற்றி பெறாது, பலகீனமா இருக்கு அப்படின்னு எடுத்து சொன்னாலும் யார் பேச்சையும் கேட்கறது இல்லை. முன்னாள் அமைச்சர்கள் பல பேர் இப்பயுமே தலைவர் சுந்தரம் கொடியசைத்ததுனால அவரை நீக்கிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல. ஏற்கனவே கடந்த வாரம் விருதுநகர் மாவட்டத்துல அண்ணன் ராஜேந்திர பாலாஜி பழனிசாமிக்கு எதிர்ப்பா கொந்தளிச்சிட்டாரு. பேரை மட்டும்தான் சொல்லல. அவர் கலந்து கொண்ட கூட்டத்துல எந்த கூட்டத்திலையும் பழனிசாமி தலைமையில ஆட்சி அமைப்பும்னே சொல்லல. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி அமைப்பு ராஜேந்திர பாலாஜி பேசும்போது மீட்டிங்ல எல்லாம் பேசியிருக்கிறார். கோயில்பட்டியில நடந்த விஸ்வகர்மா அவங்களுடைய மாநாட்டுல பேசும்போது கூட எங்களை ஒதுக்க நினைத்தாலோ எங்களை புறக்கணிக்க நினைத்தாலோ விளைவுகள் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு பகிரங்கமாவே பழனிசாமியின் பேரை சொல்லாமலே மிரட்டல் விடுத்திருக்கிறார். அது போக இது சம்பந்தமா பழனிசாமி தொலைபேசியில கேட்கும் போது பழனிசாமிக்கும் பாலாஜிக்கும் வாக்குவாதமே நடந்திருக்கு. வாடா போடாங்கிற அளவுக்கு கூட பேச்சுவார்த்தை நிகழ்ந்திருக்கு. இது தென் மாவட்டங்களில் இந்த விஷயத்த, பழனிசாமிக்கு எதிர்ப்பான விஷயத்த, அதிமுகவை ஒருங்கிணைக்கான விஷயத்த ராஜேந்திர பாலாஜி போல அண்ணன் தளவாய் சுந்தரமும் சேர்த்து செய்யறார். பழனிசாமியின் தலைமை நம்ம அதிமுகவுக்கு நல்லதல்லங்கிறத தளவாய் சுந்தரமும் சேர்த்து செய்யறதுனால இவர்களை திட்டமிட்டு நீக்க வேண்டும் என்பதற்காக ராஜேந்திர பாலாஜிக்கு கோஷ்டிகளை உருவாக்கி விட்டார். இன்பத்தமிழன் தலைமையில ஒரு கோஷ்டி, ராஜவர்மன் தலைமையில ஒரு கோஷ்டி, அவர் ரவிச்சந்திரன் தலைமையில ஒரு கோஷ்டின்னு விருதுநகர் மாவட்டத்துல கோஷ்டிகளை உருவாக்கி ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை ஓட்டுக்கணும்னு சொல்லியாச்சு. இப்ப கன்னியாகுமரியில தளவாய் சுந்தரத்தை நீக்கி பார்த்தா டெஸ்ட் பண்ணி பாக்குறாரு, நம்மளை வந்து அதிகாரமிக்க தலைவன் ஒத்துக்குவாங்களா ஒத்துக்க மாட்டாங்களான்னு டெஸ்ட் பண்ணி பாக்குறாரு. இப்ப தளவாய் சுந்தரத்து மேல கை வச்சிருக்கிறாரு. தேன் கூட்டுல எப்படி கை வச்சால் என்ன விளைவை ஏற்படுத்துமோ, எப்படி புற்றுக்குள் கைவிட்டால் பாம்பு எப்படி கொத்தி விடுமோ, அதுபோல் தளவாய் சுந்தரத்தின் மீது கை வைத்து பழனிசாமி இப்பொழுது மாட்டிக்கொண்டு விட்டார். பழனிசாமிக்கு இனிமே இறங்கு முகம்தான். ஏன்னா யாரு பூனைக்கு மணி கட்டுறது அப்படிங்கிற கேள்வி இருந்துகிட்டே இருந்துச்சு. இப்ப தளவாய் சுந்தரம் தான் பழனிசாமிக்கு மணி கட்டுவதற்கு, பூனைக்கு மணி கட்டுவதற்கான வேலையை தளவாய் சுந்தரம் துவக்குவார். நிச்சயம் பாருங்க, அது நடக்கும்.
நிறைவு கேள்வியாக, தொடர்ச்சியா வந்து செயற்குழுவோட எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக முன்னாள் அமைச்சர்கள் சி.வி. சண்முகம் போன்றவர்கள்லாம் குரல் எழுப்ப போறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி கேள்விப்பட்டோம். பிறகு 6 முன்னாள் அமைச்சர்கள் வந்து அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்காக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாங்கன்னு செய்தி கேள்விப்பட்டோம்.
ம்
இப்ப 6ல இருந்து 6 + 12 மொத்தம் 18 முன்னாள் அமைச்சர்கள் வந்து மீண்டும் அதிமுக ஒருங்கிணையணும் அப்படிங்கிற பேச்சுவார்த்தையில ஈடுபடுறாங்கன்னு கேள்விப்படுறோம்.
ம்
ஆனா தொடர்ந்து புலி வருது புலி வருதுங்கிற மாதிரியான ஒரு கதையா தானே இருக்குது.
ம்
அதிமுக ஒருங்கிணைப்பு அப்படிங்கிறது உண்மையிலேயே சாத்தியம் தானா?
இல்ல, இந்த புலி வருது அப்படிங்கிற கதை பெரும் புரளியா போயிடாது. நிச்சயம் அது உண்மையாக மாறும். அதிமுக நிச்சயம் ஒருங்கிணையும். அந்த 6 அமைச்சர்கள் இப்ப 18 முன்னாள் அமைச்சர்களா மாறி இருக்கிறாங்க. 61 எம்எல்ஏக்கள் பழனிசாமி இருக்கிறவங்கிட்ட கிட்டத்தட்ட 34 எம்எல்ஏக்கு மேல அண்ணன் வேலுமணி வசம் வந்திருக்கிறாங்க. ஒரு 12 பேரு சி.வி. சண்முகம் வசத்துல இருக்கிறாங்க. இப்ப இவங்க எல்லாம் சேர்ந்து அதிமுகவை எப்படி ஒற்றுமைப்படுத்த வேண்டுங்கிற முயற்சியில ஈடுபட்டு இருக்கிறாங்க. இந்த முயற்சியில இந்த தரப்பிலிருந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுடன் நேரடியாக தொடர்பு கொண்டு நேரடியாக சந்தித்து பேசியிருக்கவும் செஞ்சிருக்கிறாங்க. இந்த சந்திப்பெல்லாம், இந்த செயல்பாடுகள் எல்லாம் அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும், ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற நல்ல சிந்தனையில் நடப்பவை. அது கிட்டத்தட்ட நெருங்கி வந்துவிட்டது. இந்த டிசம்பர் ஜனவரிக்குள்ளாகவே அதிமுகவிற்கான நல்ல செய்தி கிடைத்துவிடும். அதை பொறுத்து கொள்ள முடியாமத்தான் பழனிசாமி இப்பொழுது என்ன செய்வது என்று தெரியாமல் ஏட்டிக்கு பூட்டியாக எடுத்தேன் கவிழ்த்தேன் என்ற முடிவை எடுத்துக்கொண்டிருக்கிறார். பழனிசாமி தன்னை காப்பாற்றி கொள்வதற்காக அனைவரையும் பலி கொடுக்கலாம் என்று நினைக்கிறார். அனைவரும் சேர்ந்து கொண்டு பழனிசாமியை பலி ஆக்குவார்கள் என்பதுதான் உண்மை. பழனிசாமி இல்லாத அதிமுகவை உருவாக்க வேண்டிய காலத்தின் கட்டாய தேவை இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. அதனால் கழகம் ஒன்றிணையும். பழனிசாமி அப்படிங்கிற ஒரு துரோக சக்தியிடமிருந்தும் பழனிசாமியால் தீய சக்தி என்று சொல்லப்பட்ட திமுகவிடம் அடகு வைத்திருக்கிறார் அதிமுகவை. ஆக புரட்சி தலைவர் சொன்ன தீய சக்தியும் அதிமுகவிற்குள்ளேயே இருந்து கொண்டு அதிமுகவை அழிக்க நினைக்கும் துரோக சக்தியான பழனிசாமியும், இப்படி தீய சக்தியும் துரோக சக்தியும் சேர்ந்து கொண்டு அதிமுகவை அழித்து விடலாம் என்கிற அழிவு சக்தியாக மாறி இருக்கிறார்கள். இவர்களின் எண்ணம் பலிக்காது.
இந்த துரோக சக்தியும் தீய சக்தியும் நிச்சயம் புறக்கணிக்கப்படும். அதிமுக ஒன்றிணைக்கப்படும், ஒருங்கிணைக்கப்படும். ஒரு குடையின் கீழ் வரும்போது புரட்சி தலைவர் புரட்சி தலைவி ஆட்சி அமைக்கப்படும். அப்பொழுது பழனிசாமி போன்ற பச்சை துரோகிகள், பச்சோந்திகள் அனைவரையும் அப்புறப்படுத்திவிட்டு மீண்டும் பலமான இயக்கமாக, வலுவான இயக்கமாக அதிமுக மாற்றப்பட்டு ஏழைகளின் ஆட்சி தமிழகத்தில் அதிமுக தலைமையில் நிச்சயம் ஏற்படுத்தப்படும்.
அடுத்தடுத்து என்ன நடக்குன்னு பார்க்கலாம். நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.